இந்தியாவின் சிறந்த நடிகர்களில் ஒருவர் என்ற பெயரை பெற்றிருக்கிறார் தனுஷ். அவர் கடைசியாக ராயன் திரைப்படத்தில் நடித்தார். அவரது ஐம்பதாவது படமான அதனை அவரே இயக்கி நடிக்கவும் செய்திருந்தார். ஏ ஆர் ரகுமான் இசையமைத்திருந்தார். ஏற்கனவே தனுஷ் இயக்கியிருந்த பவர் பாண்டி திரைப்படம் மெகா ஹிட்டானது. எனவே இயக்குநராகவும் நடிகராகவும் ஐம்பதாவது படத்தில் கண்டிப்பாக வென்று விடுவார் என்று பலரும் எதிர்பார்த்தார்கள். ஆனால் படம் படுதோல்வியை தான் சந்தித்தது. நடிகராக தோல்வியடைந்த தனுஷ் இயக்குநராக இன்னொரு வெற்றியை பெற நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் படத்தை இயக்கினார். இதில் அவரது சகோதரி மகன் பவிஷ் ஹீரோவாக நடித்திருந்தார். அனிகா உள்ளிட்டோரும் நடித்திருந்தார். காதல் கதை ஜானரில் உருவாக்கியிருந்த அப்படம் டிராகனுக்கு போட்டியாக களமிறங்கியது. ஆனால் டிராகன் கக்கிய வெப்பத்தை தாக்குப்பிடிக்க முடியாமல் அதுவும் தோல்வியை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே ராயன் படத்தில் நடித்துக் கொண்டிருந்த போதே சேகர் கம்முலாவின் இயக்கத்தில் நடிக்க கமிட்டானார் தனுஷ். ஏற்கனவே வாத்தி படத்தில் நடித்து கையில் சூடு போட்டுக்கொண்ட அவர் மீண்டும் ஏன் தெலுங்கு இயக்குநருடன் கைகோர்க்க வேண்டும் என்றும் அவரது ரசிகர்கள் வருத்தப்பட்டனர். ஆனால் வாத்தி படத்தில் விட்டதை இந்த படத்தில் பிடித்து தெலுங்கில் தனக்கென தனி மார்க்கெட்டை நிலைநாட்டும் நோக்கத்தில் அவர் இருக்கிறார் என திரைத்துறையில் பேச்சு ஓடுகிறது. படத்தின் பெயரும் ஃபர்ஸ்ட் லுக்கும் வெளியாகி வரவேற்பை பெற்றது. படத்துக்கு குபேரா என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. குபேரா என்று பெயர் வைத்தாலும் ஃபர்ஸ்ட் லுக்கில் தனுஷ் தாடியும் தம்பட்டையுமாக பிச்சைக்காரர் போல் இருந்தது கவனத்தை ஈர்த்தது. இதனை பார்த்த ரசிகர்கள் தனுஷின் கெட்டப்பே வேற மாதிரி இருக்கிறதே, அப்போ கதை எப்படி இருக்கும் என்று சமூக வலைதளங்களில் ஆர்வத்தோடு பேச ஆரம்பித்தனர். படத்தில் தனுஷுடன் ராஷ்மிகா மந்தனா, நாகார்ஜுனா உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். இந்நிலையில் படமானது ஜூன் இருபதாம் தேதி ரிலீஸ் ஆக இருக்கிறது. சூழல் இப்படி இருக்க படத்தின் ஓடிடி உரிமம் குறித்த தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி பான் இந்திய படமாக உருவாக்கி இருக்கும் இதன் மீது ஆவல் இருப்பதால் எப்படியாவது உரிமத்தை கைப்பற்ற ஓடிடி நிறுவனங்கள் போட்டா போட்டி போட்டதாகவும், கடைசியாக அமேசான் பிரைம் ஓடிடி நிறுவனம் ஐம்பது கோடி ரூபாய்க்கு உரிமத்தை வாங்கிவிட்டதாகவும் கூறப்படுகிறது. குபேரா படம் தவிர்த்து தனுஷ் இட்லி கடை படத்தை இயக்கி நடித்திருக்கிறார். இதில் அருண் விஜய், நித்யா மேனன் உள்ளிட்டோர் நடித்திருக்கிறார்கள். முதலில் இப்படம் கடந்த மாதமே ரிலீஸ் ஆவதாக இருந்தது. ஆனால் அஜித்தின் குட் பேட் அக்லி வெளியானதால் படத்தின் ரிலீஸ் தள்ளி போனது. இதன் ரிலீஸ் தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது தவிர ஆனந்த் எல்ரா இயக்கத்தில் தெரே இஷ்க் மெயின் படத்திலும் தனுஷ் நடித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.